ஜனவரி இருபத்தேழு நற்செய்தி வாசகம். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ? மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டி சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றனர். அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர் அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் மூன்றாம் வாரம் சனிக்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் இரண்டு சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஏழு, மேலும் பத்து முதல் பதினேழு. புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று வரையிலான இறைவசனங்கள். சாகப் போகிறமே, உமக்கு கவலை இல்லையா? பாவமும் சாவும். ஒரு சிற்றூரில் இருந்த இளைஞன் ஒருவன் பாம்பு ஒன்றை வளர்த்து வந்தான். அது விஷப்பாம்பாக இருந்தாலும் அவன் அதை தன் பிள்ளையை போன்று நினைத்து அதற்கு உணவூட்டினான், பராமரித்தான். அதனுடன் நீண்ட நேரம் செலவழித்தான். பாம்பும் அவன் விசில் சத்தம் எழுப்புகின்ற போதெல்லாம் அவனிடம் வந்து அவன் சொன்னதையெல்லாம் கேட்டு நடந்தது. இதனால் அவன் தான் வளர்த்து வந்த அந்த பாம்பை குறித்து பெரிதும் மகிழ்ந்தான். ஒரு நாள் அவன் தான் வளர்த்து வந்த பாம்பை தன் நண்பர்களிடம் காட்டுவதற்காக அதை ஒரு சாக்குப்பையில் போட்டுக்கொண்டு அவர்கள் இருந்த இடத்திற்கு சென்றான். நண்பர்கள் அவன் வளர்த்து வந்த பாம்பை பார்த்துவிட்டு அது மிகவும் சாதுவாகவும் அவன் சொன்னதையெல்லாம் அது கேட்டு நடந்தது கண்டும் பெரிதும் வியந்து அவனை மனதார பாராட்டினார்கள். இத்தகைய மகிழ்ச்சியுடன் அவன் வீட்டிற்கு திரும்பி வந்தான். வீட்டிற்கு வந்ததும் சாக்குப்பையிலிருந்து அவன் பாம்பை வெளியே எடுத்து விட்டான்.
பாம்பு அவனை கொத்தி அங்கிருந்து புதருக்குள் ஒளிந்து கொண்டது. இதனால் விஷம் தலைக்கேறி அவன் இறந்து போனான். ஆம், இந்த நிகழ்வில் வரும் இளைஞன் விஷப்பாம்பு என்று தெரிந்தும் அதனோடு வாழ்ந்து வந்தான். இதனால் அவன் அந்த பாம்பினாலேயே கொத்தப்பட்டு இறந்து போனான். பலரும் பாவம் என்று தெரிந்தும் அதை செய்கின்றார்கள், அதனோடு வாழ்கின்றார்கள். முடிவில் அவர்கள் பெரிய அழிவை சந்திக்கின்றார்கள். முதல் வாசகத்தில் தாவீது உரியாவின் மனைவியோடு பாவம் செய்ததால் என்ன நடக்கின்றது என்பது பற்றி கூறுகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. முதலில் பத்சேபாவோடு பாவம் செய்யும் தாவீது அந்த தவற்றை மறைக்க உரியாவை போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்து அவரை கொன்று போடுகின்றார். இவ்வாறு தாவீது விபச்சாரம், கொலை ஆகிய பாவம் செய்தது மட்டுமல்லாமல் ஆண்டவருடைய கட்டளையை மீறி அவருக்கு எதிராகவும் பாவம் செய்கின்றார். இந்நிலையில் இறைவாக்கினர் நாத்தான் தாவீதின் தவற்றை சுட்டிக்காட்டுகின்றார். இறைவாக்கினர் நாத்தான் தனது தவற்றை சுட்டிக்காட்டியதும் தாவீது நான் பாவமே செய்யவில்லை என்று தன்னை நியாயப்படுத்தாமல் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கின்றார். ஆண்டவரும் அவரது குற்றத்தை மன்னிக்கின்றார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தாவீது உரியாவின் இறப்புக்கு காரணமாக இருந்ததால் பத்சேபாவிற்கும் அவருக்கும் பிறந்த குழந்தை இறக்கின்றது. மேலும் அவரது மகன்களான அம்னோன், அப்சலோம், அதோனியா கொடூரமாக கொல்லப்படுகின்றார்கள். இவ்வாறு தாவீது செய்த பாவம் இவர்களுடைய கொடிய இறப்புக்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு. உரோமையர் ஆறு இருபத்தி மூன்று என்பது ஒரு வகையான சாவு என்றால் அச்சத்தினால் இன்னொரு வகையான சாவு ஏற்படுகின்றது. நற்செய்தியில் இயேசுவின் சீடர்கள் இயேசுவோடு கடலில் போய்க் கொண்டிருக்கும் போது பெரும் புயல் ஏற்படுகின்றது. அதை கண்டு அவர்கள், போதகரே, சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்கிறார்கள். உடனே இயேசு காற்றை கடிந்து கொள்ள மிகுந்த அமைதி உண்டாகிறது. ஆம், இயேசுவுக்கு இயற்கை உட்பட எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் இருந்தது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு. அதனால்தான் அவர் காற்றை கடிந்து கொண்டு அச்சத்தினால் ஏற்பட இருந்த சாவை போக்கினார்.
ஆகையால் பாவத்தினால் வரும் சாவிலிருந்தும் அச்சத்தினால் வரும் சாவிலிருந்தும் நம்மை காத்துக்கொள்ள நாம் ஆண்டவரை பற்றி கொண்டு வாழ்வின் வழியில் நடப்போம். சிந்தனைக்கு: பாவம் நம்மேல் ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க நாம் பாவத்தின் பாவ கவர்ச்சிகளை விட்டுவிடுவோம். நம்மை வாட்டும் அச்சம் நிறைந்த சூழலில் நாம் ஆண்டவரை பற்றி கொள்வோம். ஆண்டவர் இயேசு பாவத்தினால் வந்த சாவை வென்றவர். இறைவாக்கு: நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாய் பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள். உரோமையர் ஆறு பதிமூன்று என்பார் புனித பவுல். எனவே நாம் நம்மை பாவத்திற்கு ஒப்புவிக்காமல் ஆண்டவரிடம் ஒப்புவித்து அவரது வழியில் நடந்து அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன்.